அனைவருக்கும் வணக்கம். கிராம உதவியாளர் வருவாய்த்துறை வெளியிட்ட காலியாக உள்ள கிராம உதவியாளர் பணிக்கான விண்ணப்பங்கள் மற்றும் தேர்வு முறைகள், நேர்காணல்கள் போன்றவை பல மாவட்டங்களில் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. ஒரு சில மாவட்டங்களில் இன்னும் ஒரு சில தினங்களில் அது மேற்கொள்ளப்படும், டிசம்பருக்குள்ளே. அதற்கான ஒரு முக்கியமான வீடியோ தான் அது. அப்ளிகேஷன் ஃபார்முலெல்லாம் கொடுத்து முடிச்சிருப்பீங்க. நீங்கள் என்னென்ன டாக்குமெண்ட் வந்து அந்த இன்டர்வியூக்கு போகும்போது உங்களுக்கு கொண்டு போகணும் அப்படின்னா, எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட், அதாவது 10ஆம் வகுப்பு மதிப்பெண் பட்டியல், டிசி இருந்துச்சுன்னா டிசி. இதில் 10ஆம் வகுப்பு மதிப்பெண் பட்டியல்ன்றது ரொம்ப கட்டாயம். அது கட்டாயம்தான். அது இல்லாமல் நீங்கள் கண்டிப்பாக என்ன செய்ய முடியாது, இந்த இன்டர்வியூ அட்டன் பண்ண முடியாது. கண்டிப்பாக 10ஆம் வகுப்பு மதிப்பெண் சான்றிதழ் ஒரிஜினல், அதாவது அசல் உங்களுக்கு கண்டிப்பாக கையில் வச்சுருக்கணும். ஜாதி சான்றிதழ், இருப்பிடச் சான்றிதழ், ஆதார் அட்டை நகல், குடும்ப அட்டை நகல், வாக்காளர் அடையாள அட்டை நகல், முன்னுரிமை கோருபவர், அதாவது என்னென்னா உங்களுக்கு பிஎஸ்டிஎம் இருக்குது, ஏதாவது ரிசர்வேஷன் இருக்குன்னா அதுக்கான சர்டிஃபிகேட்டு. இப்போ எடுத்துக்காட்டுக்கு தமிழ் வழியில் படிச்சிருக்கோம் அப்படின்னா அந்த பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட் இருக்கணும். முதல் பட்டதாரின்னா அதுக்கான சான்றிதழ் இருக்கணும். அடுத்து ஓட்டுநர் உரிமம் இருப்பின் அதை நகல், அதாவது டூ வீலர் லைசன்ஸோ ஃபோர் வீலர் லைசன்ஸோ, மேக்ஸிமம் டூ வீலர் லைசன்ஸ் நீங்கள் மென்ஷன் பண்ணியிருந்தீங்கன்னா அதுக்கான ஒரிஜினல் நீங்கள் கண்டிப்பாக காட்டி தான் ஆகணும். வேலைவாய்ப்பு பதிவு அட்டை, அதாவது எம்ப்ளாய்மெண்ட் கார்டு நீங்கள் ரினியூவல் பண்ணி கரெக்டாக வச்சுருந்தீங்கன்னா அதை காட்டலாம். இல்லை நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்மில் மென்ஷன் பண்ணலை அப்படின்னா அது தேவையில்லை. இதில் கட்டாயமாக நீங்கள் கொண்டு வர வேண்டிய ஒரு ரொம்ப முக்கியமானது எதுனா 10ஆம் வகுப்பு ஒரிஜினல் மார்க் ஷீட்டு கண்டிப்பாக வேணும். இந்த 9ம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். திருப்பியோட ரீகால் பண்ணிடுவோம், நல்லா கவனமாக பார்த்துக்கோங்க. 10th mark sheet original, ஜாதி சான்றிதழ், இருப்பிடச் சான்றிதழ், அதாவது பர்த் சர்டிஃபிகேட்டுக்கு ஏதாவது ஒரு எவிடன்ஸு, ஆதார் அட்டை, வாக்காளர் அட்டை, குடும்ப அட்டை, முன்னுரிமை இருந்துச்சுன்னா அதற்கான ஒரு சான்றிதழ் ஒரிஜினல் வேணும். ஓட்டுநர் உரிமம், டிரைவிங் லைசன்ஸ் இருக்குது, அதோட ஒரிஜினல் வேணும். எம்ப்ளாய்மெண்ட் கார்டு ஒரிஜினல் வேணும். இது எல்லாமே நீங்கள் தேர்வுக்கு போகும்போது, அதாவது நேர்காணலுக்கு போகும்போது நீங்கள் கட்டாயம் இதெல்லாம் நீங்கள் சப்மிட் பண்ணி தான் ஆகணும் கிராம உதவியாளருக்கு. அது மட்டும் இல்லை, ஒரு சில டீட்டெயில்ஸ் இருக்குது இதில். தமிழக அரசோட வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை தான் இதற்கான அரசாணையை வெளியிட்டிருக்காங்க. அப்போ கேட்பாங்க, கிராம உதவியாளர் பணி எந்த துறைக்கு கீழே வருது அப்படின்னா வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறைக்கு கீழே வருது. அதற்கான அமைச்சர் யாருன்னு கேட்டாங்க அப்படின்னா மாண்புமிகு KKSR Ramachandran அவர்கள். ரொம்ப முக்கியம், கேட்க வாய்ப்பு இருக்குது. இந்த கிராம உதவியாளர் பணி எவ்வளோ ஊதியம் அப்படின்னா, சிறப்பு கால ஊதியம் எது அப்படின்னா 11,100 முதல் 35,100 வரை. புரியுதுங்களா? இது ரொம்ப முக்கியமாக தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். தகுதி பார்த்துருவோம். இடைநிலைப்பள்ளி இறுதி வகுப்பு சான்றிதழ், இடைநிலைப்பள்ளி இறுதி வகுப்பு சான்றிதழ் கட்டாயம் நீங்கள் வச்சுருக்கணும். அதாவது எஸ்எல்சி சர்டிஃபிகேட்டு, அதாவது மதிப்பெண் கட்டாயம் நீங்கள் வச்சுருக்கணும். சப்போஸ் அந்த எஸ்எல்சிக்கு என்ன டெஃபினேஷன் கேட்டாங்கன்னா, Secondary school leaving certificate. Secondary school leaving certificate ரொம்ப முக்கியமான ஒரு விரிவாக்கம் கேட்கலாம். இதை சுருக்கி தான் SLC அப்படின்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக இதை கூட கேட்க வாய்ப்பு இருக்குது இன்டர்வியூவில். தமிழை ஒரு பாடமாக கொண்டு தேர்வு எழுதப்பட்டிருக்க வேண்டும். உங்களுடைய மார்க் ஷீட்டில் தமிழை ஒரு பாடமாக கொண்டு தேர்ச்சி பெற்றிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. முக்கியமான தகுதி மிதிவண்டி அல்லது இருசக்கர மோட்டார் வாகனம் ஓட்டும் திறன். நீங்கள் போனோடனே இந்த இன்டர்வியூக்கு நீங்கள் போனோடனே ஃபஸ்ட்டு எடுக்கிற முதல் அந்த ப்ராக்டிக்கல் டெஸ்ட்டு என்ன செய்வாங்க அப்படின்னா உங்களை சைக்கிளை ஓட்ட விடுவாங்க. சைக்கிள் ஓட்ட விட்டுட்டு அதுக்கடுத்து நீங்கள் டிரைவிங் லைசன்ஸ் உங்கள் அப்ளிகேஷன் ஃபார்மில் மென்ஷன் பண்ணியிருந்தீங்க, நான் கொடுத்த அப்ளிகேஷன்ஸில் நான் டிரைவிங் லைசன்ஸ் என்கிட்ட இருக்குது அப்படின்னு நீங்கள் சொல்லியிருந்தீங்கன்னா அந்த இடத்துல ஒரு டிக் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களை டூ வீலர் ஓட்ட சொல்லுவாங்க. கவனமாக இருக்கணும். அப்போ மிதிவண்டி ஓட்டுறதான் ஃபஸ்ட்டு ப்ரொசீஜர், அதுக்கப்புறம் தான் இன்டர்வியூ கேட்பாங்கப்பா. ஃபஸ்ட்டு நீங்கள் மிதிவண்டி ஓட்டுறதுல நீங்கள் எஸ்ன்னு கொடுத்துருந்தீங்கன்னா ஃபஸ்ட்டு உங்களை மிதிவண்டி ஓட்டுறது தான், அதாவது சைக்கிள் ஓட்டுறதான் ஃபஸ்ட்டு உங்களை செக் பண்ணுவாங்க. அடுத்து வாசித்தல் மற்றும் எழுதும் திறன் என்ன செய்வாங்க அப்படின்னா, நீங்கள் வந்து சைக்கிளிங் அல்லது டூ வீலர் ஓட்டி முடிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு அடுத்த சுற்றை என்ன செய்வாங்க அப்படின்னா ஒரு ஹாலில் உட்கார வச்சு வாசிக்கும் திறன் எப்படி இருக்குன்னு சொல்லி ஒரு அரசாணையை கொடுத்து வாசிக்க சொல்லுவாங்க. அதை நிறுத்தி நிதானமாக வாசிக்கணும், எழுத்துப்பிழை இல்லாமல் வாசிக்கணும். அதான் ரொம்ப முக்கியம். புரியுதுங்களா? அப்போ நீங்கள் என்ன செய்யணும்னா இதுக்கு தேர்வாகவும் பண்ணோம். அன்றாடம் நீங்கள் நாளிதழ் இருக்குது பாருங்கள், அதில் இருக்க செய்தியை தான் உங்களை வாசிக்க சொல்லுவாங்க. நீங்கள் அதில் இருக்க செய்தியை வாசித்தா கூட, நீங்கள் டெய்லி இப்போ ப்ராக்டிஸ் பண்ணால் கூட நீங்கள் ஈஸியாக என்ன செஞ்சிடலாம், தினமும் நீங்கள் பயிற்சி செய்தால் கூட அங்கே எளிமையாக வாசிச்சிடலாம். அப்போ வாசிப்பு திறனை நீங்கள் கொஞ்சம் மெருகூட்டணும் அப்படின்னா நாளிதழ் டெய்லியும் வாசிக்கணும். ஒரு 10 நாள் வாசிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சரளமாக அந்த வார்த்தைகள் வந்துடும். எழுதும் திறன், அவங்க ஒரு பேராவை கொடுத்துருவாங்க உங்கள் கையில், அதை ஒரு பேப்பரில் எழுதி கொடுக்க சொல்லுவாங்க. அதை எழுத்து பிழை இல்லாமல் எழுதி கொடுக்கணும். புரியுதுங்களா? அப்போ வாசித்தல் மற்றும் எழுதுத்திறன் அடுத்த ரவுண்டு. அப்போ ஃபஸ்ட்டு என்னது, சைக்கிள் ஓட்டுறது, டூ வீலர் ஓட்டுறது ஃபஸ்ட்டு ரவுண்டு. நெக்ஸ்ட்டு ரவுண்டு என்னென்னா வாசிக்கிறது. வாசித்தலுக்கு அப்புறம் நீங்கள் எப்படி புரிஞ்சுக்கிட்டு எழுதுறீங்க, ஒரு பேப்பரை கொடுத்து உங்களை பார்த்து அதே இதை எழுத சொல்லுவாங்க. இதில் ஏன் எழுதும் திறன் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த கிராம உதவியாளருக்கு எழுத்து பணி அதிகமாக இருக்கும். புரிஞ்சுக்கணும், கிராம உதவியாளருக்கு எழுத்து பணிகள் அதிகமாக இருக்கும். அதனால தான் அந்த எழுதும் திறன் எப்படி இருக்குன்னு சொல்லி ஒரு சோதனை செய்கிறதுக்காக அந்த தேர்வை வச்சுருக்காங்க. ஏன் வாசிக்கும் திறன் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி செக் பண்ணுறாங்கன்னா, ஒரு சில அரசாணைகள் நீங்கள் வாசிக்க வேண்டியது இருக்கும். அதனால தான் வாசிக்கும் திறனை உங்களுக்கு என்ன செய்கிறாங்க, சோதனை நடத்துவதற்காக இந்த தேர்வை வைக்கிறாங்க. மூணாவது, சம்பந்தப்பட்ட கிராமம் அல்லது தாலுகா எல்லைக்குள் நீங்கள் வசிப்பவராக இருக்கணும். அதாவது நீங்கள் எந்த ஊருக்கு அப்ளிகேஷன்ஸ் போட்டிருக்கீங்களோ அந்த தாலுக்குள்ளே அல்லது சம்மந்தப்பட்ட கிராமத்துக்குள்ளே நீங்கள் கண்டிப்பாக என்ன செய்யணும், வசிக்கணும். இதுக்கு மேலே இந்த 3 கண்டிஷன்ஸும் உங்களுக்கு ஓகே அப்படின்னா அதுக்கடுத்து பக்கத்தில் இருக்கக்கூடிய கிராமங்களை பற்றி உங்களுக்கு என்னென்ன தெரிஞ்சிருக்கு, அந்த கிராமத்தில் ஆண்கள் எத்தனை இருக்காங்க, பெண்கள் எத்தனை இருக்காங்க, பொது நூலகம் எப்படி இருக்குது, இதெல்லாம் கேட்பாங்கப்பா. ஏன் அப்படின்னா அந்த மக்கள் தொகையை பக்கத்தில் இருக்க கிராமத்தோட மக்கள் தொகையை நீங்கள் சொன்னாலும் அங்கே ஆண் எத்தனை பேர் இருக்காங்க, பெண்கள் எத்தனை பேர் இருக்காங்க, குழந்தைகள் எத்தனை பேர் இருக்காங்கன்னு பாப்புலேஷன்ஸை உங்களுக்கு கண்டிப்பாக கொஸ்டின்ஸ் ரைஸ் பண்ணுவாங்க. ஏன்னா கிராம உதவியாளர் அப்படின்றது தான் ரொம்ப முக்கியமான அந்த கிராமத்தோட உயிர் நாடி. அப்போ அதை பற்றி நீங்கள் தெரிஞ்சிருக்கணும். அப்போ நீங்கள் எந்த கிராமத்துக்கு அப்ளிகேஷன்ஸ் நீங்கள் கொடுக்குறீங்க அப்படி எந்த கிராமத்துக்கு நீங்கள் முன்னுரிமை கேட்குறீங்களோ அந்த கிராமத்தோட மக்கள் தொகையை பற்றி உங்களுக்கு டீட்டெயில்டாக சென்சஸ் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். நீங்கள் ரேண்டமாக சொல்லக்கூடாது. ரேண்டமாக சொன்னால் நீங்கள் ஈஸியாக மாட்டிக்கிடுவீங்க. ஏன்னா அந்த கிராமம் சம்மந்தமாக தான் அங்கே ஆல்ரெடி ஆள் இருப்பாங்க. ஸோ அந்த கிராமத்தை பற்றி நீங்கள் தோராயமாக சொல்லலாம். ஓகேங்களா? ரொம்ப கம்மியாகவும் சொல்லக்கூடாது, ரொம்ப கூடவும் சொல்லக்கூடாது. இப்போ ஒரு கிராமத்தை சொல்லுவீங்கன்னா அந்த கிராமத்தில் இத்தனை ஒரு 500 வீடு இருக்குது, அதில் ஒரு 300 ஆண்கள் இருக்காங்க, அந்த மாதிரி ரேண்டமாக. ஓகேங்களா? ரொம்ப ஹையாகவும் சொல்லக்கூடாது, ரொம்ப லோவாகவும் சொல்லக்கூடாது. புரியுதுங்களா? அந்த கிராமத்தை பற்றி உங்களுக்கு டாப் டு பாட்டம் கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அங்கே குழந்தைகள் எத்தனை இருக்காங்க, அங்கே அரசு பள்ளிகள் இருக்கா, அல்லது அரசோட உதவி பெறும் பள்ளிகள் இருக்கா, தொடக்க பள்ளிகள் இருக்கா, உயர்நிலை பள்ளிகள் இருக்கா, ஊராட்சி ஒன்றிய பணிகள் இருக்கா, அது மட்டும் இல்லாமல் எத்தனை விவசாய நிலங்கள் இருக்குது, விவசாய நிலங்களை என்ன பயிரிட்டிருக்காங்க, அது எப்போ அறுவடை செய்வாங்க, இது எல்லாமே உங்களுக்கு டீட்டெயில்டாக அந்த கிராமத்தை பற்றி தெரிஞ்சிருக்கணும். புரியுதுங்களா? பேருந்து வசதி இருக்கா, அந்த பேருந்து வசதிக்கு அப்புறம் கிராம மக்கள் அதாவது சாலை போக்குவரத்தை பயன்படுத்துறதுக்கு நகரத்தோடு இணைக்கிறதுக்கு அந்த சாலை எவ்வளோ கிலோமீட்ரு, சப்போஸ் அந்த மாதிரி கொஸ்டின்ஸ்லாம் கேட்பாங்க. ஏன்னா ஒரே மாதிரி எல்லாத்துக்கும் ரேண்டமாக கொஸ்டின்ஸ் கேட்கும் போது அந்த கொஸ்டின்ஸை அடுத்த ஆளுக்கு நீங்கள் பாஸ் பண்ண வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த கிராமத்தோட டாப் டு பாட்டம் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் இறப்பு பதிவேடு, பிறப்பு பதிவேடு எத்தனை நாளுக்குள்ளே உங்களுக்கு அதை எழுதுவாங்க, அதெல்லாம் பேசிக்ஸாக தெரிஞ்சுக்கணும். ஒரு கிராமத்தில் பிறந்தாங்கன்னா எத்தனை நாளுக்குள்ளே அந்த பேரை ரெஜிஸ்டர் பண்ணணும், இறந்தாங்கன்னா எத்தனை நாளுக்குள்ளே அந்த டெத்து சர்டிஃபிகேட் வாங்கணும், இதெல்லாம் டீட்டெயில்டாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும்ப்பா. கேட்பாங்க இதெல்லாம். சிட்டானா என்ன, அடங்கல்னா என்ன, வருவாய் பதிவேடை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். டீட்டெயில்டாக கேட்பாங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. இது கிராம உதவியாளருக்கான நமக்கு கொடுக்கக்கூடிய முதல் வீடியோ. இதுக்கப்புறம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு டீட்டெயில்டாக வரும். கவனமாக இருக்கணும். கேட்பாங்கப்பா கொஸ்டின்ஸ் நிறையா. ஏன்னா இது ஃபுல்லாகவே நேர்காணலை பற்றி தான். அப்போ நேர்காணல் ஓரியன்டும் போது உங்களுக்கு ஏகப்பட்ட கொஸ்டின்ஸ் ரைஸ் ஆகத்தான் செய்யும். கரண்ட் அஃபேர்ஸ் பற்றி கேட்பாங்க. ஒரு சில மாவட்டங்களில் ஏன் இந்த கிராம உதவியாளர் பணிக்கு இன்னும் இன்டர்வியூக்கு கூப்பிடாமல் இருக்காங்கன்னா, எஸ்ஐஆர் தொடர்பான பணிகள் வந்து வருவாய்த்துறையினர் ஈடுபடுறதுனால இது கொஞ்சம் டிலே ஆகும். டிசம்பருக்குள்ளே முடிச்சிருவாங்க. அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.
இதுக்கு நீங்கள் வாசிக்கும் திறனையும் எழுதும் திறனையும் மேம்படுத்துறதுக்கு தினசரி நீங்கள் ஒரு பயிற்சி செய்யலாம். கவனமாக பயிற்சி செய்யணும். ஏன்னா இதில் தான் நிறைய பேருக்கு மார்க்கு குறையும். நீங்கள் அசால்ட்டாக நினச்சிட்டு போவீங்க, அங்கே போய் நம்ம அடித்தல் எழுதிடுவோம், திருத்தலாக எழுதிடுவோம், அல்லது இத்து போகிற இடத்துல இந்து போட்டு விட்ருவோம், ஒரு முற்றுப்புள்ளி வைக்க மாட்டோம். அவங்க எந்த பேப்பர் கொடுக்குறாங்களோ அந்த பேப்பர் அப்படியே காப்பி பண்ணி எழுதி கொடுக்கணும். இதுதான் எழுதும் திறன். வாசிப்பு திறன் அப்படின்றது அவங்க கொடுக்கக்கூடிய பேஜஸை எந்த இடத்துல அழுத்தி சொல்லணும், எந்த இடத்துல மென்மையாக சொல்லணும்னு ஒரு 3-4 நியூஸ் பேப்பரை நீங்கள் வாசித்து பார்த்தா தான் உங்களுக்கு புரியும். சரளமாக வாசிக்கணும், தங்கு தடையின்றி வாசிக்கணும். இதுதான் ரொம்ப முக்கியம் வாசிக்கும் திறனை பொறுத்தளவு. மிதிவண்டி அனைவருக்கும் ஓட்ட தெரிஞ்சிருக்கும். டிரைவிங் லைசன்ஸ் நீங்கள் மென்ஷன் பண்ணியிருந்தீங்கன்னா அதை ஒரிஜினல் எடுத்து கையில் வச்சுக்கோங்க, அதுவும் கேட்பாங்க.